சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான vetiver தலானி தாங்க. ஏற்கனவே vetiver மாஸ்க் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த vetiver மாஸ்க் வேணுன்றவங்க நான் காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த vetiver pillow ரொம்ப நம் உடலுக்கு குளிர்ச்சி தரோங்க. நல்லா இந்த pillow வைக்கும்போது நல்ல தூக்கம் வரும், உடல் வலி ஏகப்பட்ட பெனிஃபிட்டு இதில் இருக்குது. இப்போ இந்த pillow எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு vetiver pillow நான் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க. vetiver pillow செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நம்ம மீடியம் சைஸ் pillow தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா எடுத்த உடனே வாசமாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், இதுக்கு மேல் கவர் ஒரு pillow எடுத்திருக்கேன். நீங்கள் pillow வந்து காட்டனில் பண்ணுறது தான் இதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். காட்டனாக யூஸ் பண்ணுங்கள். நான் வீட்டில் இருந்தால் காட்டன் பில்லோவை எடுத்திருக்கேன், நியூ பில்லோவை எடுத்திருக்கேன். இது வந்து மேலே வந்துடும் இந்த கவர். மிஷின் இருந்தால் பில்லோவை தைச்சிக்கோங்க. இது வந்து இன்சைட் நம்ம இன்சர்ட் பண்ண போகிற ஒரு காட்டன் pillow தான். காட்டன் pillow கவர் தான் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து நம்ம இதை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா இது குத்தாதுங்க. இது தொடும்போதே பாருங்கள் நல்லா ஸ்பாஞ்சி மாதிரி அமுங்கும். இந்த pillow வந்து நம்ம குஷனுக்கு யூஸ் பண்ணலாம், காரோட ஷீட்டுக்கு அடியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், பேக் சைடும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா உடல் சூடு இல்லாமல் நம்ம வேர்வையாக இருக்கோம் இல்லைங்களா, பெட்லலாம் வைக்கும்போது அவ்வளோ ஸ்மெல் வரும் இந்த vetiver. இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வேரோட நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே எனக்கு கிடச்சிருக்கு. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த சைஸ் pillow, பெரிய லாங் பில்லோவை நான் கட் பண்ணியிருக்கேன். சின்ன சைஸ் இருந்தாலும் சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப உள்ளே வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும் லைன் பை லைனாக. இந்த தூளை வந்து நம்ம சோப்புக்கு எண்ணெய்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குத்துன்ற இதுக்கே இது இல்லைங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே உள்ளே திணிச்சாச்சு. பாருங்கள், இது எல்லாமே உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா உள்ளே அமுங்கிடுங்க அப்படியே.
அதில் நீங்கள் pillow வில் படுக்கும்போது அந்த ஃபீல் பண்ணுவீங்க. பாருங்கள், இதை வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு மிஷின் ஸ்டிச்சு, நான் சின்ன pillow தான் தைக்கிறேன். மிஷின் ஸ்டிச் வேணும்னா மிஷின் ஸ்டிச் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கையில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு மிஷின் இல்லை, ரிப்பேரில் இருக்குது. இந்த எட்ஜுக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் pillow வைக்க வைக்க உங்களுக்கு எல்லாம் சரியாக வந்துடும். இப்போது இந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கையில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நம்ம உள்ள தலானி அழுத்தி படுக்கும்போது உங்களுக்கு கையில் ஸ்டிச் பண்ண தான் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதனால் டபுள் ஸ்டிச் போடுறேன். சும்மா செயின் ஸ்டிச்சிங் தான் போடுறேன். இதில் நம்ம முகத்துக்கு அடிக்கிற பஞ்சு எல்லாமே செய்யலாங்க. இந்த pillow வேண்டுறவங்க காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், vetiver pillow ரெடியாக எடுத்து இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் pillow தலையை வைக்க வைக்க நல்லா இருக்குது பாருங்கள். எவ்வளோ குஷன் மாதிரி நீங்கள் வெளியில் வருது பாருங்கள். நல்லா அமுங்குது. நம்ம தலை வைக்க வைக்க அந்த ஸ்மெல் வந்து மேலே வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே கவர் போடுறதெல்லாம் போட்டுக்கலாம், ஏன்னா அழுக்காகாமல் இருக்கும். இந்த மாதிரி சிறு தொழில்ன்றது நான் இப்போ பண்ணுறது இல்லைங்க. இந்த வெட்டி வேர் தான் இப்போ புதுசாக பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி ஸ்டால் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவோங்க. நானும் என் சிஸ்டரும். நிறைய பெண்கள் தொழில் முனைவர் வந்து அந்த ஸ்டாலில் கலந்துக்குவாங்க. ஒருத்தவங்க நைட்டி, ஒருத்தவங்க ஜுவல்லரி பண்ணுவாங்க, ஒருத்தவங்க நாப்கின்ஸ் பண்ணுவாங்க, மெயினாக நைட்டிஸு, கார்மெண்ட்ஸு, அப்புறம் தயார் பண்ண வடாம், ஊறுகாய், இந்த மாதிரி நிறைய நாங்கள் பண்ணியிருக்கோங்க. யூடியூப்பில் ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் இந்த ஆடெல்லாம் கொடுக்குறேன். இது வரைக்கும் நாங்கள் ஸ்டால் பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி டைம், நவராத்திரி டைம்ஸ் அந்த மாதிரி நல்லாவும் எல்லாருக்கும் சேல் ஆகுங்க. டி நகர் ஆரியகவுடா, சென்னை ஏகேஆர் மஹால், ஐஸ்வர்யா மஹால் அப்படின்னு நிறைய மஹாலில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ தான் ஒன்றும் முடியலைன்னு விட்டுட்டோம். தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பில்லோவை நம்ம கட் பண்ணி மடித்து தைச்சிக்கலாம். அவ்வளோதான். கட் பண்ணி மடித்து தைச்சிக்கலாம். நான் மடித்து தைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு pillow கவர் ரெடி ஆகிடுது. பாருங்கள், கழட்டி கூட நம்ம துவச்சிக்கலாம். நீங்கள் இந்த பக்கம் லைட்டாக மடித்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இல்லை குட்டி pillow கவராக இருந்தால் அது உங்களுக்கு பெஸ்ட்டு. இது பாருங்கள், உள்ளே ஒரு கவர் நம்ம இதை எடுத்து துவச்சிக்கலாம். பாருங்கள், எடுத்து நம்ம துவச்சிக்கலாம். இப்போ நான் வச்சுருக்கிறது காட்டன் pillow கவர் தாங்க. இப்போ இதை கூட நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்படி வந்து காட்டனில் இந்த மாதிரி ஒரு இதில் பண்ணிக்கோங்க. அப்படி அவுத்துட்டு நம்ம துவச்சி எடுத்துக்கலாம். இந்த மேல் கவர் வரைக்கும் இப்படி அவுத்துட்டு துவச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெடிமேடாக இந்த குஷன் கவர் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு காருக்கு எடுத்துகிட்டு போகலாம். காருக்கு இல்லை நம்ம படுக்கணுன்னா படுத்துக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பாருங்க. அவ்வளோதாங்க, நல்ல ஸ்மெல்லும் வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குஷன் கவரில் போட்டு நம்ம கார்லேயும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஷோஃபாவில் இந்த மாதிரி சைட் பைஸாகவும் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும். குத்துருந்தது எதுவே கிடையாதுங்க, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, vetiver pillow ரெடியாக எடுத்து. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குளிர்ச்சி தரும், மனத்திற்கு இதமாகவும் நல்ல வாசனையாகவும் உடல் நலத்துக்கு ஏற்ற vetiver pillow.